சுவாமிநாதனே சுந்தர வடிவே காவல் தருவாய் கைதொழுவோமே. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வாயே. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா.
வந்தோம் கருமம் போக்கி காத்திடுவாயே. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் கும்பிடுவோமே. குமரா கந்தா வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. மங்களம் சேர்ப்பாய் மயில் வாகனனே சஞ்சலம் தீர்ப்பாய் சங்கரன் புதல்வா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. செந்தூர் நாதா சிக்கலை தீர்ப்பாய் அன்பால் அழைத்தேன் அகிலம் காப்பாய். வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா.
எங்கும் நிறைந்தாய் ஏற்றம் தருவாய் வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வயலூர் வாழும் வடிவேல் நீயே உயிர்கள் யாவும் உந்தன் படைப்பே. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா.
கயல்விழி மாது வருவோம் அங்கே மகிழ்ந்திருப்போனே சிரம் பணிவோமே செவ்வேள் அரசே வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. மயிலுடன் நாகம் மலரடி பணிய எழிலுடன் நின்று எங்களை காக்கும் வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. வேல் முருகா வடிவேல் முருகா வெற்றிகள் தருவாய் மால் மருகா. பகைமை விரட்டும் பாவம் தீர்க்கும் உறவுகள் தொடர உன் பதம் பணிவோம். வேல் முருகா வடிவேல் முருகா, வெற்றிகள் தருவாய் நாள் மருகா. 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 வேல் முருகா வடிவேல் முருகா, வெற்றிகள் தருவாய் நாள் மருகா.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் ஹரஹர சிவ சிவ சுப்பிரமணியம் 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 சிவ சிவ ஹரஹர சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம் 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 சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
மலையில் அமர்ந்த சுப்பிரமணியம் மனதில் கலந்த சுப்பிரமணியம் மலரில் தவழ்ந்த சுப்பிரமணியம் மலராய் மலர்ந்த சுப்பிரமணியம். மலையில் அமர்ந்த சுப்பிரமணியம் மனதில் கலந்த சுப்பிரமணியம் மலரில் தவழ்ந்த சுப்பிரமணியம் மலராய் மலர்ந்த சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
பன்னீரிலாடும் சுப்பிரமணியம் திருநீரிலாடும் சுப்பிரமணியம் பஞ்சாமிருத குளியல் செய்ய பக்தரை நாடும் சுப்பிரமணியம். பன்னீரிலாடும் சுப்பிரமணியம் திருநீரிலாடும் சுப்பிரமணியம் பஞ்சாமிருத குளியல் செய்ய பக்தரை நாடும் சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா. வணங்கும் சுப்பிரமணியம் திருவேரகத்து சுப்பிரமணியம் மூவர் மகிழ்ந்த சுப்பிரமணியம் முக்காலமாளும் சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் ஹரஹர சிவ சிவ சுப்பிரமணியம் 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 சிவ சிவ ஹரஹர சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்.
பழனிமலை கோயில் கொண்ட திருநீரு, அது பஞ்சாமிர்த இனிமை தரும் திருநீரு. பழனிமலை கோயில் கொண்ட திருநீரு, அது பஞ்சாமிர்த இனிமை தரும் திருநீரு. பழமுதிரும் சோலையிலே திருநீரு, பழமுதிரும் சோலையிலே திருநீரு, நல்லபடி அளந்து வாழ வைக்கும் திருநீரு, அழகன் திருநீரு.
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? சரவணத்தில் தவழ்ந்ததிந்த திருநீரு, திருச்செந்தூரில் நிறைஞ்சதிந்த திருநீரு. சரவணத்தில் தவழ்ந்ததிந்த திருநீரு, திருச்செந்தூரில் நிறைஞ்சதிந்த திருநீரு. வெற்றி வழி காட்டுகின்ற திருநீரு, வெற்றி வழி காட்டுகின்ற திருநீரு, திருத்தணிகையிலே விளைஞ்சதிந்த திருநீரு, குமரன் திருநீரு. திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? சுவாமி மலை படிகளிலே திருநீரு, வேத மந்திரங்கள் சொல்லுகின்ற திருநீரு. சுவாமி மலை படிகளிலே திருநீரு, வேத மந்திரங்கள் சொல்லுகின்ற திருநீரு. திருப்பரங்குன்றத்திலே திருநீரு, திருப்பரங்குன்றத்திலே திருநீரு, அருள் திருப்புகழை பாடி வரும் திருநீரு, கந்தன் திருநீரு. திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் இருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா? நெற்றிக் கண்ணில் பிறந்தவனே தெரியுமா? அவனை சுற்றி வந்த பலனிருக்கு புரியுமா? நெற்றிக் கண்ணில் பிறந்தவனே தெரியுமா? அவனை சுற்றி வந்த பலனிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா?